அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள 19 வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியில் தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் வாஷிங்டன் இடம்பெற்றுள்ளார். இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள ஒரே தமிழக வீரரான அவரிடம் நமது செய்தியாளர் செந்தில் நடத்திய பிரத்யேக கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
19 வயதுக்குட்பட்டவர்களுக்கான இந்திய கிரிக்கெட் அணி பல்வேறு சாதனைகள் நிகழ்த்தி வருகிறது. குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற கிரிக்கெட் தொடர்களில் இலங்கை, இங்கிலாந்து, வங்காளதேசம், தென்னாப்பிரிக்கா போன்ற பலம் வாய்ந்த அணிகளை வீழ்த்தி தற்பொழுது ஒரு மிகச்சிறந்த இடத்தை பெற்றுள்ளது. நம்மிடையே தற்பொழுது 19 வயதிற்குட்பட்டவர்களுக்கான இந்திய அணியில் இடம்பெற்றிருந்த ஒரே தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் அவர்களே நம்மிடையே உள்ளார். மேலும் அவருடைய தந்தையும் முன்னாள் தமிழக கிரிக்கெட் வீரருமான சுந்தர் அவர்களும் நம்மிடையே உள்ளார். அவர்களிடையே பேசலாம். வணக்கம் சார். இலங்கையில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை நிகழ்த்திட்டு இப்போ வந்திருக்கீங்க. ஸோ டிராவிட் சார் தான் உங்களுக்கு வந்து ஒரு கோச்சராக இருந்திருக்காரு. அவரோட அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். வெற்றிகளுக்கான எந்த மாதிரியான யுக்திகள், டெக்னிக்ஸ்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரொம்ப நல்ல அனுபவம் தான். பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 மேட்ச் ஆடிருப்போம் நாங்கள். அவர் கீழே ஆடிருக்கோம், அவரோட நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்ல அனுபவம். எல்லாருமே நான் நிறைய கற்றுக்கணும். நான் முதல் கொண்டு நான் நிறைய கற்றுக்கினேன். கிரிக்கெட் மட்டும் இல்லை, பட் ஒரு லைஃப்லேயும் நிறைய கற்றுக்கினேன். அவர்கிட்ட எப்படி இருக்கணும், எப்படி எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கணும், off the field on the field ரெண்டுமே. இந்த 2 டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். டீமாக நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். இண்டிவிஜுவலாகவும் நிறைய அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த 2 டோர்னமெண்ட்டும். ஒரு டோர்னமெண்ட் இந்தியாவிலானும், ஒரு டோர்னமெண்ட் ஸ்ரீலங்காலானும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு வந்துட்டு இதுதான் வந்து ஃபஸ்ட் ஓவர்சீஸ் டூர். ஸோ எல்லாருக்குமே இது புதுசு தான். ஸோ இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாருக்கும். பங்களாதேஷ் வேர்ல்ட் கப் முன்னாடி ஒரு ஸ்ரீலங்கன் டூர் வந்துட்டு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எஸ்பெஷலி இங்கிலாந்து அண்ட் ஸ்ரீலங்காவோட ஆடும்போது ஒரு வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நல்லா நல்லா இருந்துச்சு.
ஸோ அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்த பிடிக்கிறதுக்காண்டி என்னென்னமான முயற்சிகளில் எந்த அளவுக்கு கடின உழைப்பு நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள்.
நான் எப்போவுமே உழைப்பில் தான் நம்பிக்கை வச்சுருக்கேன். நான் வந்துட்டு ரிசல்ட் பற்றி நான் கவலைப்படுறதில்ல. எனக்கு கேட்டிங்கன்னா நான் எனக்கு என்னால் என்ன முடியும், என் கண்ட்ரோலில் என்ன இருக்கோ நான் அதை பண்ணிகிட்டே இருப்பேன். என் கண்ட்ரோலில் ஹார்ட் ஒர்க் தான் இருக்குது. என் கண்ட்ரோலில் நான் ரன் அடிக்கிறது இருக்குது, ஹார்ட் ஒர்க் இருக்குது, நான் என்ன பண்ணலாம், என் ருட்டீன்ஸ் என் கண்ட்ரோலில் எல்லாம் இருக்குது. ஸோ அது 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 மட்டும் தான் நான் வந்துட்டு டெய்லி வந்துட்டு மனசில் வச்சுட்டே இருப்பேன். அது மட்டும் தான் பண்ணணும்னு டெய்லி பார்த்துட்டே இருப்பேன். அதுதான் நான் என்றைக்குமே ட்ரை பண்ணுவேன், பண்ணணும் பண்ணணும் பண்ணணுன்ட்டு. ஸோ என்னோடய கண்ட்ரோலில் என்ன இருக்குது, ஹார்ட் ஒர்க் நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், எப்போவுமே பண்ணிகிட்டே இருப்பேன். ரிசல்ட் நான் என்றைக்குமே எதிர்பார்க்க மாட்டேன்.
அதுவும் இல்லாமல் அண்டர் 19 அடுத்து வரக்கூடிய அந்த வேர்ல்டு கப்லேயும் உங்களுடைய பேர் வந்து இடம் பெற்றிருக்கு. அதுக்கு நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட வாழ்த்துக்கள். அங்கே என்ன பண்ணுறதா இருக்கீங்க, அந்த எண்ணங்கள் பற்றி சொல்லுங்கள். அங்கே எங்கே போய் என்ன அச்சீவ் பண்ணலான்னு சொல்லி இப்போ என்ன தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்றது.
கண்டிப்பாக ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இன்னொரு ஒரு நல்ல கேம்ப் வருது, ஒரு 2 வீக்ஸ் கேம்ப் இருக்குது, ஒரு இன்டென்சிவான ஒரு கேம்ப்பு. ஸோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் எல்லாருக்கும். இந்த இவ்வளோ சின்ன வயசில் வேர்ல்ட் கப்புன்ற ஒரு டோர்னமெண்ட் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு எல்லாருக்கும் கிடச்சிடாது, பட் எனக்கு கிடச்சிருக்கு. அதுவும் இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணுற ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய கிரிக்கெட் கற்றுக்கிறதுக்கு. ஸோ நிறைய கிரிக்கெட் கற்றுப்பேன் நான். நிறையா இருக்குது, நிறைய பிளேயர்ஸ் பார்க்க வேண்டியிருக்கும். முதல் மேட்ச் ஆஸ்திரேலியாவோட ஆடுறோம். ஸோ நிறைய நிறைய பிளேயர்ஸ் பார்ப்போம், நாங்கள் நிறைய கற்றுக்குவோம். அதுக்கு தான் நான் ரொம்ப ஈகராக இருக்கேன். நிறைய கற்றுக்குறேன், நான் நிறைய கற்றுப்பேன் கிரிக்கெட். இந்த வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் நல்லா பண்ணுவேன், என்னோடய பெஸ்ட் நான் கொடுப்பேன் கண்டிப்பாக.
சுந்தர் சார், முதல்ல ஒரு சின்ன கொஸ்டின் உங்கள்கிட்ட வைக்கணும். சாருக்கு ஏன் வாஷிங்டன் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கீங்க? அதுக்கான எதுவும் ஒரு வரலாறு இல்லை பின்புலம் எதுவும் இருக்கா?
வணக்கம். நான் வந்து திருவல்லிக்கேணியில் பிறந்து வளர்ந்தேன். படித்தது எல்லாமே. எங்கள் பகுதியில் வந்து வாஷிங்டன் ஒருத்தர் வாழ்ந்தார். அவர் வந்து எனக்கு சின்ன வயசில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து என்னை வந்து தன்னோட மகனாக பாவித்து அவர் நிறைய உதவி செஞ்சுருக்காரு. சார், அவர் இறந்த வருஷம் இவன் பிறந்தான். ஸோ அதனால் அவருக்கு வந்து நன்றி கடனாக நான் ஏதாவது இப்போ வாழ்க்கையில் பண்ணணும், நான் சின்ன வயசுலேருந்தே இவருக்கு ஏதாவது பண்ணணும், நிறைய உதவி செஞ்சதுனால. ஸோ அதனால் அவரோட பேரை இவருக்கு வச்சேன். நான் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நம்புகிறேன். என்ன நம்புகிறேன்னா, இவனுக்குள்ளே அவர் வாழறாருன்னு நம்புகிறேன்.
சார், இப்போ வந்து இவரை தயார் பண்ணுறதுக்கு ஒரு தகப்பனாக நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ தூரம் வந்து அதுக்கான வந்து சில விஷயங்களை இழந்திருக்கீங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
ரொம்ப கடினமான வேலை சார். என்ன, நான் வந்து இவனுக்கு கோச்சாக இருக்கணும், அதே நேரத்தில் அப்பாவாக இருக்கணும். நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். எனக்கும் என் பையனுக்கும் பார்த்தீங்கன்னா அப்பா பையன் ரிலேஷன்ஷிப்பே இல்லை இது வரைக்கும். வீட்டில் கூட என்னை பார்த்தா பயப்பட ஆரம்பிப்பான். அந்தளவுக்கு நாங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்தோம். பட் அதனோட பலன் தான் கடவுள் இன்றைக்கி வந்து என்னை நல்ல லெவலுக்கு கொடுத்துருக்காருன்னு நான் நம்புகிறேன். டெக்னிக்கல் ஆஸ்பெக்டாக இருக்கட்டும், அது வந்து டைமிங்கு வர்றது, ட்ரெஸ் கோடு எதையுமே நான் வந்து அவனுக்கு ரிலாக்ஸ் பண்ணல. எல்லா குழந்தைங்களுக்கும் என்ன நான் பண்ணணும் அதுதான் என்னுடைய பிள்ளைக்கும் நான் பண்ணேன். ஸோ அதனால் இது ஒரு கஷ்டமான வேலை. ஒரே ஆள் வந்து ஒரு கிரிக்கெட் டஃப் கோச்சாகவும் தகப்பனாகவும் இருக்கிறது வந்து ஒரு கடினமான வேலை. எப்படியோ நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன். இன்னும் வெறும் சில காலங்களில் இவன் இந்தியாவுக்கு ஆடுவான்ற ஒரு கோலோடு நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், இப்போ நீங்கள் ஒரு கிரிக்கெட் பிளேயர், ஒரு வாஷிங்டன் சுந்தர் அவர் ஒரு கிரிக்கெட் பிளேயர், உங்களோட பொண்ணு அவங்க சைலஜா அவங்களும் ஒரு கிரிக்கெட் பிளேயர். ஒரு குடும்பத்தில் எப்படி இத்தனை பேர் ஒரு கிரிக்கெட் பிளேயராக வரதுக்கான காரணத்துக்கு அந்த விதையை விதைச்சது நீங்கள் தானா, இல்லை அவங்களுக்கு இயல்பாகவே அந்த ஆர்வம் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் வந்து ஆடின காலத்தை ரொம்ப சிவியர் ட்ரைனிங் எல்லாம் பண்ணுவேன். அப்போது வாஷிங்டன் சின்ன குழந்தையாக இருப்பான். ஸோ 3 வயசு அந்த மாதிரி டயத்தில் வருவான். பொண்ணும் வருவாள். நிறையா ஓடுவோம், பீச்சில் ட்ரைனிங் பண்ணுவோம். பீச்சில் அந்த சிறுநீரங்கம் பக்கத்தில் டென்னிஸ் பால்லெலாம் அன்றாம அதெல்லாம் ஆடுவோம். அவங்களுக்கு அந்த ஆசை இருந்தது. நான் 5 வயசுலேயே வந்து நான் நோட்டீஸ் பண்ணேன், வாஷிங்டனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குன்றதை நான் கவனித்தேன். கவனித்து இதை வந்து நல்லா மோல்டு பண்ணி கொண்டு போகணுன்ட்டு நான் தீர்மானமாக பண்ணேன். பொண்ணு கூட கேர்ள்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டெக்னிக்கல் சவுண்டாக ஆடுற மாதிரி ஒரு கேர்ள் நீங்கள் பார்க்குறது கஷ்டம்.
அந்த அளவுக்கு அவளுக்கு பசி இருந்தது. இவனுக்கு என்னன்னாக்கா மழை புயல் வந்து அடித்தா கூட இவன் 10 நிமிஷம் போய் ஏதாவது டென்னிஸ் பால் ஆடணுன்ற வெறி. வீட்டில் நிறைய நாள் ஆடுவான். வீட்டில் இப்போ நிறைய டிவியை உடைக்கிறது அதெல்லாம் சின்ன வயசில் 5 வயசு 6 வயசில் பண்ணியிருக்கான். ஸோ அந்தளவுக்கு அந்த பேஷனும் இருந்தது. வெறும் நாங்கள் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், கிரிக்கெட் ஆடணும்னு நினச்சா போதாது. அந்த குழந்தைக்கு அந்த பசி இருந்ததுனால என்னால் இந்த அளவுக்கு அவனை சாதிக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு வர முடிஞ்சுது.
வாஷிங்டன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து இப்போ கிரிக்கெட்டில் வந்து நிறைய பேர் உள்ளே வந்துட்டு இருக்காங்க, நிறைய சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அட்வைஸ் அந்த மாதிரி?
ப்ரொஃபஷ்னலாக கிரிக்கெட் எடுத்து ஆடினா நிறைய நிறைய லைஃப் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பீட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை கிரிக்கெட்டில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் ப்ரொஃபஷ்னலாக ஆடணுன்னு பார்த்தா. பட் ப்ரொஃபஷ்னலாக ஆடணுன்னு பார்க்குறவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க இப்போது. பட் ஆனால் இருக்கிறவங்களாம் வந்துட்டு எல்லாருமே சீரியஸாக எடுத்து கிரிக்கெட்டை விளாட்டாமல் எல்லாம் சீரியஸாக எடுத்து விளையாடினாங்கன்னா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய கிரிக்கெட்லேயே நிறைய ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும் இன்னும் இனிமேல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா. ஸோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிரிக்கெட்டு இந்த நம்ம சென்னையிலன்னு பார்த்தீங்கன்னா.
ரொம்ப நன்றி சார். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்றுள்ள வாஷிங்டன் அவர்கள் சிறப்பாக விளையாடி அந்த அணியிலிருந்து இந்திய அணியில் இடம்பெறுவதற்கு News 7 Tamil சார்பாக வாழ்த்துகிறோம். செந்தில்குமார், News 7 Tamil, Chennai.